மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். MaayanMayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம MaayanMayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்ப கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஆறுல செவ்வாய், மாதம் முற்பதியில மூணுல சூரியன், பிற்பாதியில அஞ்சுல குரு சஞ்சரிக்கிறதுனால பிரச்சனையெல்லாம் குறைஞ்சு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். பண வரவு சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தேக்கங்கள்லாம் விலகி அனுகூலங்களை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமை குறையாது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல நல்ல செய்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனம் தேவை. வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகளும் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். ராசிக்கு தனஸ்தானமான இரண்டில் சுக்கிரன், ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீரும். ராசிக்கு நாலாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதோடு இல்லாம இக்காலம் ஒரு பொற்காலமாக மாறும். எடுத்த காரியம் எல்லாத்திலும் வெற்றி கிடைக்கும். ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் நேரம் பிள்ளைகளால் பெருமை சேரும். பூர்வ புண்ணியத்தின் பலனா நினைச்சது நடக்கும். உடலில் ஏற்பட்ட நோய்கள் சூரியனை கண்ட பனி போல மறையும். கவலைகள் உங்களை விட்டு அகலும். குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு ஒன்று, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. பொதுவாக ராசியை குரு பார்த்தாலே யோசிக்காத செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவர். வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீர்கள். குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதனால லாபம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். இளைய சகோதரரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கௌரவம் அந்தஸ்து உயரும். ஊதிய உயர்வு கிடைத்து மகிழ்ச்சி கூடும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வாரந்தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும்.